Surrender ஆனவர் ஏன் தப்பிச்சு ஓடணும்? அதுவும் காலையில் 5:30 மணிக்கு உங்களுக்கு என்ன வேலை? கை விலங்குலாம் இல்லை, ஏதோ கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. அதே ஒருத்தரை மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, என்ன காரணம்?
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இது எங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக் அடிக்குது, ஷாக்கா இருக்குது, ஷாக்கா இருக்குதுன்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு அவருக்கு ஷாக் இல்லையா? ஷாக் அடிக்கலையா? எப்படி அடிக்கும்? எங்களுக்கு தானே ஷாக் அடிக்குது.
ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரிகளை மாத்திட்டே இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதிகாரிகளை மாத்தி தப்பிக்கிற வாய்ப்பு.
இது அதான் அப்படி மாத்தியும் ஒண்ணுமே நடக்கலையே, மாத்தியும் நடக்கலையே. இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் என்கவுண்டர்ல போட்டிருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது பண்ண 11 பேர்ல ஒருத்தர் வந்து என்கவுண்டர்ல, அதுவும் அவர் வந்து சரண்டர் ஆனது பிறகு, சரண்டர் ஆனவர் ஏன் தப்பிச்சு ஓடணும்? அதுவும் காலையில் 5:30 மணிக்கு உங்களுக்கு என்ன வேலை? கை விலங்குலாம் இல்லை, ஏதோ கூட்டிகிட்டு போயிருக்கீங்க. அதே ஒருத்தரை மட்டும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, என்ன காரணம்? அதனால தான் கேட்குற சிபிஐ விசாரணை வேண்டும். சிபிஐ விசாரணை வந்தாதான் முழு உண்மை வெளியில் வரும். ஏன் என்கவுண்டர் போட்டாங்க? இல்லை யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறா? இல்லை என்கவுண்டர் செய்யப்பட்டவன் ஏதாவது சொல்லியிருக்கிறானா? இதெல்லாம் வெளியில வரணும். அப்பதான் செய்தி வெளியில வரணும்.
ஆம்ஸ்ட்ராங் மனைவி போயிட்டு முதல்வர் பார்த்துட்டு வந்தார் சார். அதே நேரத்தில் இந்த ஆம்ஸ்ட்ராங் மனைவி அதுக்கு பிறகு வந்து கவர்னரை பார்க்கணும்
நிச்சயமா பார்க்கணும். ஏன்னா பார்த்துட்டு அந்த அம்மா போய் சிபிஐ விசாரணை கேட்கணும். இன்ஃபேக்ட் இவங்கெல்லாம் பார்த்துட்டு கோர்ட்டுக்கும் போகணும். நீதிமன்றத்துக்கு போனால் நிச்சயமா நியாயம் கிடைக்கும். ஏன்னா இவங்க யாருக்கும் இப்போ தமிழ்நாடு அரசு வந்து அந்த சிபிஐ விசாரணை நடத்தலாமா கூடாதா, அனுமதிக்கலாமா வேண்டாமான்னு அந்த அதிகாரம் தமிழக அரசுக்கு இருக்கு. அதனால இதுல கவர்னர் கூட ஒன்றும் தலையிட முடியாது, நீதிமன்றம் மட்டும்தான் தலையிட முடியும். இப்போதைக்கு நீதிமன்றம் சொன்னா நிச்சயமா ஒரு நல்ல ஒரு, ஏன்னா இதுல காவல்துறை அதிகாரிகளா அரசியல்வாதிகளா ஏன் இது என்கவுண்டர் நடந்தது, இது ஏன் இவ்வளோ எல்லாமே யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க, எல்லாமே சிபிஐ என்கொயரி நடந்தால் தான் இந்த விசாரணை உண்மை வெளியில வரும். தமிழ்நாட்டில் மின் கட்டணத்தை 4.83 விழுக்காடு உயர்த்துவோம் என்று ஒரு அறிவிப்பு நேற்று வந்தது. ஆனால் அறிவிப்பினுடைய தேதி பார்த்தீர்கள் என்றால் ஜூலை 1ஆம் தேதி. அறிவிப்பு 15ஆம் தேதி வந்தது, நேற்றைய முன்தினம். இதற்கு என்ன காரணம் என்றால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய ஒரு சூழ்ச்சி இது. இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் அன்றைய அரசு அதிமுக அரசு மின் கட்டணத்தை உயர்த்திய நேரத்தில் கடுமையான கண்டனங்களை பல முறை தெரிவித்த முதலமைச்சர் அவர்கள் இது எங்களுக்கெல்லாம் பெரிய ஷாக் அடிக்குது, ஷாக்கா இருக்குது, ஷாக்கா இருக்குதுன்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு அவருக்கு ஷாக் இல்லையா? ஷாக் அடிக்கலையா? எப்படி அடிக்கும்? எங்களுக்கு தானே ஷாக் அடிக்குது, மக்களுக்கு தானே ஷாக் அடிக்குது. இரண்டாண்டு காலத்தில் 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கிறீர்கள். அதாவது கடந்த ஆண்டு உயர்த்திய நேரத்திலே இது வீடுகளுக்கு மின் கட்டணம் உயர்வு இல்லை, அந்த பணத்தை தமிழக அரசு நாங்கள் கட்டிவிடுகிறோம் என்று சொன்ன திமுக அரசு இந்த முறை என்னாச்சு? இது எவ்வளவு பெரிய துரோகம் மக்களுக்கு. உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி 221 222 வாக்குறுதி என்னாச்சு? நாங்கள் வெற்றி பெற்றவுடன் மாதம் மாதம் மின் கட்டண கணக்கெடுப்பு, மின் கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று சொன்னீர்களே, எடுத்தீங்களா? 3 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. மக்களை ஏமாத்துவது தான் உங்களுடைய தொழிலா? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது ஒண்ணு, செய்யறது வேற ஒண்ணு. காவேரி தண்ணீர் பிரச்சனை இது சரியான முறையிலே தமிழக அரசு கையாளவில்லை. பிரச்சனை வர நேரத்தில் அப்பதான் ஒரு கூட்டம் நடத்துவாங்க. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தினாங்க, உச்ச நீதிமன்றம் செல்வோம் சொன்னாங்க. ஆனாலும் இயற்கை நமக்கு அங்கே கர்நாடகாவிலே மழை கொடுத்ததால் இன்று நாம் கேட்ட தண்ணீரை விட 3 மடங்கு அதிக தண்ணீர் காவிரியில் வந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா கர்நாடகாவுக்கு ஒரு வழி கிடையாது. தென்மேற்கு பருவம் உச்சத்தில் இருக்கிறது கர்நாடகாவில். கர்நாடகா அணைகள் வந்து நிரம்பி கொண்டிருக்கின்றன. கபினி அணையில மட்டும் இன்னைக்கு 40,000 கன அடி தண்ணீர் வினாடிக்கு வெளியிடுகிறார்கள். இதை நம்ம அடுத்த 6 மாசம் இது பேச போறது கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் இப்படி வந்த பிரச்சனை ஒண்ணு, அனைத்து கட்சி கூட்டம் போடுறோம், உச்ச நீதிமன்றம் போடுறோம். அதாவது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்ன? வட மாநிலத்துல பக்ரா பிஎஸ் மேனேஜ்மெண்ட் போர்டுன்னு இருக்கு, பிபிஎம்பின்னு சொல்லுவாங்க. இது ஹரியானா, பஞ்சாப், ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி மற்றும் யூனியன் டெரிட்டரி சண்டிகர், இவ்வளோ மாநிலத்தை சார்ந்த ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு இது. இந்த போர்டுனோட வேலை என்ன? அந்த பக்ரா பீஸ், அந்த சட்லெஜ் ஆறு, அதுல உள்ள அணைகளை பாதுகாப்பது மட்டுமில்ல, அதை இயங்குவது, அதை இயக்குவது. எப்படின்னா, அந்த ஆற்றில் உள்ள இருக்கிற அனைத்து அணைகளும் இந்த மேனேஜ்மெண்ட் போர்டு தான் அது நடத்தும். எப்போ யாருக்கு எந்த மாநிலத்துக்கு எவ்வளோ தண்ணி விடலாம், எந்த நேரத்தில் விடலாம், எவ்வளோ கரண்ட்டு எந்தெந்த மாநிலத்துக்கு கொடுக்கலாம், இது அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு உடைய வேலை. அதே போன்று காவிரியில ஒரு மேனேஜ்மெண்ட் போர்டு ஒன்று அமைக்கணும். அந்த காவிரி மேனேஜ்மெண்ட் போர்டில் தமிழ்நாட்டில் உள்ள அணைகள், கர்நாடகாவில் உள்ள அணைகள், கேரளாவில் உள்ள அணைகள் அத்தனையும் அந்த மேனேஜ்மெண்ட் போர்டு கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். கொண்டு வந்து அவங்க சுயமாக அவங்க நிர்வாகம் செய்ய வேண்டும். இந்த இவ்வளோ தண்ணி வருதா, இந்த டேம்ல தண்ணி இருக்கா, கொஞ்சம் தண்ணி இங்கே விடலாம். இப்படியே தான் இதுதான் நிரந்தர தீர்வு. இல்லைன்னா நடுவர் மன்றம் நமக்கு கொடுத்தது 177.25 டிஎம்சி கொடுக்கணும். அதில் ஒரு டைம் டேபிள் போட்டு ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ டிஎம்சி, 30 டிஎம்சி, 18 டிஎம்சி, 12 டிஎம்சின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமும் கொடுத்துருக்குறாங்க. அந்த டைம் டேபிள் படி கர்நாடகா அரசு கொடுக்கறது கிடையாது. இப்போ அங்கே மிச்ச நீர் தான் கொடுக்குறாங்க, உபரி நீர் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு 3 நாளுக்கு முன்னாடி கர்நாடகா நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுக்கு தண்ணி இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க கர்நாடகா அரசு. அப்போ அவங்களுக்கு 72 டிஎம்சி தண்ணி அவங்களுக்கு இருந்தது. காவேரி ஆணையம் வந்து ஒரு ஆணை பிறப்பித்தாங்க. அதில் தமிழ்நாடு ஒரு நாளைக்கு ஒரு டிஎம்சி தண்ணி வெளியிடணும்னு. ஒரு டிஎம்சினா 12,000 கனஅடி வினாடிக்கு. அது கூட எங்களால் முடியாது, 8,000 தான் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட 20,000 கனஅடி தண்ணி வெளியே விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா வேறு வழி இல்லை அவங்களுக்கு. ஆமாம், நம்மளும் அப்படி அதை பற்றி பேச போகிறது கிடையாது. இனி தமிழக அரசும் அதை பற்றி மறந்துட போக போகுது. இவங்க உச்சநீதிமன்றம் போக போகிறது கிடையாது. ஏன்னா தண்ணி வருது. இப்போ இந்த தண்ணி பிரச்சனை இப்போதைக்கு தீர்ந்திருக்கிறது. இதுதான் திமுக அரசு செய்கின்ற நாடகம். தொடர்ந்து நாடகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.